வணக்கம், welcome to unlearn facts, அதாவது அறியாத உண்மைகள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா, கிரகங்கள் ஏன் வெவ்வேறு நிறங்களில் உள்ளன? அதை பத்தி தான் இந்த வீடியோல விலாவரியா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சூரிய குடும்பத்துல மொத்தம் 8 கிரகம் இருக்கு. பூமியில இருந்து 2 கிரகத்தை மட்டும் பார்க்க முடியாது. ஒன்னு யுரேனஸ், இன்னொன்னு நெப்டியூன். சரி, மத்த கிரகத்தை வெறும் கண்ணால பார்க்க முடியும்னா அதுவும் முடியாது. தொலைநோக்கி உதவியுடன் தான் பார்க்க முடியும். இந்த தொலைநோக்கி மட்டும் இல்லைன்னா அந்த கிரகத்தோட தோற்றம் மற்றும் அந்த கிரகத்துல என்னென்ன நடக்குதுன்னு கொஞ்சம் கணிக்கிறது கஷ்டமா இருந்திருக்கும். நம்ம பூமியின் பக்கத்து வீடான மாசோட கலர் ரெட்டுன்னு அந்த காலத்துல சரியா கணிச்சிருக்காங்க. ரெட்டுனா ரெட் இல்ல, ஒரு வகையான ஆரஞ்சு கலந்த ரெட்டு. இத பூமியில இருந்து நைட்ல வெறும் கண்ணால பார்க்கலாம். கடந்த நூற்றாண்டுகளில் விண்வெளி பயணங்களும் அறிவியல் முன்னேற்றங்களால் கிரகங்கள் பற்றி நமது பார்வை ரொம்ப அட்வான்ஸ் ஆயிருக்குது. இதனால ஒரு கிரகத்தோட நிறம் என்ன, அந்த நிறம் அந்த கிரகத்துக்கு எப்படி வந்ததுன்னு நம்மால் புரிந்து கொள்ள முடிந்தது. ஒவ்வொரு கிரகத்தின் நிறம் எப்படி தீர்மானிக்கப்படுகிறது, எந்த சந்தர்ப்பத்துல அந்த கிரகத்தோட வெளிமண்டலம் சூரியன் ஒளியை உறிஞ்சி அதை எப்படி பிரதிபலிக்கிறத பொறுத்து அந்த கிரகத்தோட நிறம் தீர்மானிக்கப்படுகிறது. 8 கிரகத்துல 4 கிரகம் திடமாகவும் 4 கிரகம் வாயுவாகவும் இருக்கு. இப்போ ஒவ்வொரு கிரகமும் எப்படி தன் நிறத்தை அடைஞ்சதுன்னு பார்ப்போம். First Mercury. Mercury நம்ம நினைக்கிறத போல நெருப்பு பந்து இல்ல, பூமி சந்திரனை போல மெர்க்குரி இருக்கும். சூரியன் கிட்ட இருந்து வர பார்ட்டிகல்ஸ் மற்றும் காந்த புயலால் பாதிக்கப்படும் மெர்க்குரியின் மேற்பரப்பு கொஞ்சம் கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் ஆகி பள்ளமான இடமும் மேடான இடமும் சாம்பல் பழுப்பு நிறமாக மெர்க்குரி காட்சி அளிக்கிறது. அந்த கிரகத்துல வெப்பம் ஏற்றம் இறக்கமாகவே இருக்கும். அதற்கு காரணம் மெல்லிய வளிமண்டலம். இரண்டாவது வீனஸ். இந்த கிரகம் எரிமலை செயல்பாடு கொண்டு மேற்பரப்பை வடிவமைத்துள்ளது. அதோட வறண்ட தரிசு நிலப்பரப்பு சாம்பல் நிற பாறைகளால் உருவானது. வீனஸை ஸ்பேஸ்ல இருந்து பார்க்கறப்போ அடர்த்தியான கார்பன் டை ஆக்சைடு வளிமண்டலமும் அந்த வீனஸை சுத்தி எப்பவுமே காந்த அமில மேகங்கள் இருக்கும். அந்த அமிலத்தின் பேர் சல்பியூரிக் ஆசிட். அந்த காந்த மேகங்கள் சூரியன் கிட்ட இருந்து வர ஒளியை உறிஞ்சி ரெஃப்ளெக்ட் பண்றப்போ மஞ்சள் நிறமாக வீனஸ் காட்சி அளிக்கிறது. மூணாவது பூமி. நம்ம சூரிய குடும்பத்துல பூமி மட்டும்தான் வாழ தகுதியான இடம். அதற்கு காரணம் நம் வளிமண்டலம். நீங்க விண்வெளியில இருந்து பூமி பாக்குறப்போ தண்ணீர் நீல நிறமாகவும் நிலம் பச்சை பழுப்பு நிறமாகவும் வெள்ளை மேகங்கள் சூழ்ந்திருக்க அழகாக காட்சி தரும். நாலாவது மாஸ். மாஸ் கிரகம் சிவப்பு கிரகம் என்று அழைக்கப்படுவது உண்டு. இதற்கு காரணம் மாசோட மேற்பரப்புல நிறைய அயன் ஆக்சைடு இருக்கும். அந்த அயன் ஆக்சைடு டஸ்ட் ஆக்சிஜனோட ரியாக்ட் பண்றப்போ மாஸ் சிவப்பாக காட்சி அளிக்கும். மாஸ் கிரகத்துல தூசி டஸ்ட் நிறைய இருந்தாலும் மாசோட வெப்பமும் பூமியோட வெப்பமும் கிட்டத்தட்ட சேமா இருக்கும். மாசோட மெல்லிய வளிமண்டலத்தால அங்க அடிக்கடி தூசி புயல் ஏற்படும். அஞ்சாவது ஜூபிட்டர். சூரிய குடும்பத்திலே மிகப்பெரிய வாயு கிரகம். Nitrogen, helium. சூரியன் கிட்ட எப்படி இந்த வாயு இருக்குதோ அதே மாதிரி ஜூபிட்டர் கிட்டயும் இந்த வாயு இருக்குது. ஜூபிட்டர்ல இருக்கிற பனி படிகங்கள், அமோனியா படிகங்கள் மற்றும் பிற கூறுகள் சிவப்பு, வெள்ளை, பழுப்பு, ஆரஞ்சு மேகங்களின் அடர்த்தியான பட்டைகளை உருவாக்க உதவுகின்றன. அவை முழு கிரகத்தையும் சுற்றி வருகின்றன. ஜூபிட்டரோட ஃபேமஸான ரெட் ஸ்பாட் பூமியிலிருந்து தொலைநோக்கி மூலம் பார்க்கலாம். ஆறாவது சேட்டன் சூரிய குடும்பத்துல மிகப்பெரிய இலகுவான கிரகம். இந்த கிரகம் ஹைட்ரோஜன் ஹீலியமால் ஆனது. அந்த கிரகத்தோட வளிமண்டலத்துல அமோனியா, பாஸ்பைன், ஹைட்ரோ கார்பன், நீர்த்துளிகள் எல்லாம் சேர்ந்து பழுப்பு மஞ்சளை கொடுக்கிறது. சேட்டனோட வளையங்கள் பனியால் உருவானது. ஆனால் அதோட அடர்த்தி மற்றும் பிற பொருட்களின் இருப்பை பொறுத்து நிறம் வேறுபடலாம். ஏழாவது யுரேனஸ். இது ஒரு வாயு கிரகம்னு சொன்னாலும் பனிக்கட்டியால் ஆன மேகங்கள் இந்த யுரேனஸை சுற்றி வருகிறது. சூரிய குடும்பத்திலேயே மிக குளிர்ந்த கிரகம் இதுதான். மேக மட்டத்துல இதோட வெப்பம் எவ்வளவு தெரியுமா? -220 டிகிரி செல்சியஸ் கீழே தான் இருக்கும். வளிமண்டலத்துல இருக்கிற மீத்தேன் கேஸ் சிவப்பொலியை உறிஞ்சி பச்சை நிற ஒளியை பிரதிபலிக்கிறது. யுரேனஸ் அப்படியே காட்சி அளிக்கிறது. எட்டாவது நெப்டியூன். 4 வாயு கிரகத்துல மிக சிறிய வாயு கிரகம் இதுதான். நெப்டியூனும் யுரேனஸ்க்கும் பல உடல் ஒற்றுமைகள் இருக்கு. இதோட வளிமண்டலத்துல ஹைட்ரோஜன், ஹீலியம் மற்றும் மீத்தேன் கேஸ் இருக்கு. வளிமண்டலத்துல இருக்கிற மீத்தேன் கேஸ் சிவப்பொலியை உறிஞ்சி நீல நிறத்தை பிரதிபலிக்கிறது. மணிக்கு 1500 கிலோமீட்டர் வேகத்தில் இந்த கிரகத்தில் காற்று வீசுகிறது. அதிகமான புயல்கள் வளிமண்டலத்தில் ஏற்படுவதாக நம்பப்படுகிறது. ஜூபிட்டர்ல இருக்கிற ஒரு பெரிய புயல் இந்த கிரகத்திலையும் இருக்கு. ஒவ்வொரு கிரகத்துக்கும் நிறங்கள் எப்படி வந்ததுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா நீங்க நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை இத்துடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.